Raghu sir, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இந்திய தொழில் முனைவோர் சங்கம் இன்றைக்கு எப்படி பார்க்கிறது தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட்டை?
சரி, இப்ப இப்ப ஒழுங்காயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பேச முடியுமா?
பேசலாம் பேசலாம் பேசுங்க.
சரி. ஆக்சுவலா இன்னைக்கு காலையில இந்த பட்ஜெட் துவங்குவதற்கு முன்னாடி இது எப்படி இருக்க போகுது இந்த பட்ஜெட்டு? ஏன்னா ஒரு பக்கத்துல வந்து இதை தயாரித்தவர்கள் முதல் முறையாக பட்ஜெட் தயாரிக்கிறவர்கள். நான் சொல்றது மினிஸ்டர் செங்கம் தென்னரசு, அதுக்கப்புறம் நிதித்துறை செயலாளர். இரண்டாவது, வருமானம் மிகவும் குறைந்த ஒரு காலகட்டத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். இரண்டு மாதங்களுக்கு முன்னால் கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு ஏழு மாவட்டங்களினுடைய பொருளாதாரம் அசைக்கப்பட்டது.
பார்க்கப்பட்டது. ஒரு ஒரு நாள் மழைக்கு அசைத்து பார்க்கப்பட்டது. இரண்டாவதாக, ஏற்கனவே நம்ம வந்து நிறைய அதிகமான அளவுல இலவசங்களை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது தேவை தேவையில்லைன்றதை பத்தி பேச விரும்பல. பட் இலவசங்கள் செலவினங்களை அதிகப்படுத்தி இருக்கிறோம். இத மாதிரி ஒரு காலகட்டத்துல இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினருக்கும் எதிர்பார்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த பட்ஜெட் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் அணுகினோம். ஒரு பத்து நிமிடம் பட்ஜெட் உரை முடிந்ததுக்கு அப்புறம் என்ன இது, ஏதோ புள்ளி வச்சுக்கிட்டே வராங்களே, எங்க போய் முடிய போகுது இது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அதாவது ஒரு ஆறு வயது பையன், அந்த குழந்தை படிக்கிறதுக்கு காலை உணவு, அதுக்கப்புறம் ஆர்டிசனால் பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு ஒரு உடல்நல பாதுகாப்பு, அதுக்கப்புறம் ஒரு திறன் வளர்ப்பு, அதுக்கப்புறம் அவன் சொந்த தொழில் பண்ணணும்னா புத்தொழிலை பற்றிய ஒரு ஆக்கம் ஊக்கம், அதுக்கு ஒரு எக்ஸ்போ நடத்துறது, அதுக்கப்புறம் ஒரு பத்து வருடங்களுக்கு கழித்து எந்த பிசினஸ் அதிகமாக டெவலப் ஆகும்னு நினைக்கிறோமோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜிஸ், இதை பற்றிய ஒரு சில வார்த்தைகள், இது அப்படியே ஒரு ரிங்கு மாதிரி கம்ப்ளீட் ஆயிட்டு வருது. எழுபது வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான ஒரு மெடிக்கல் கட்டம், ஒரு நல்ல ஒரு புள்ளி வைத்து கொண்டே போயிட்டு வராங்க. இதுக்கு நடுவுல சில மசாலா ஐட்டம் மாதிரி நம்ம வந்து இந்த மூன்றாம் பாலினத்தினுடைய வளர்ச்சி, அவர்களது வாழ்வாதாரம், அவர்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுக்கிறது, இரண்டாவதாக பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள், இத மாதிரி நிறைய வார்த்தைகளால் புள்ளிகளால் கோலம் போடுவதை பார்த்தோம். இதை போட்டு முடிக்கும் பொழுதுதான் நமக்கு ஒரு பிக்சர் கண்ணில் வருது. ஆஹா, எல்லாத்தையும் இணைச்சாச்சே, ஒரு இன்க்ளூசிவ் குரோத் வந்துருமோ இதுல இருந்து. ஆனா எங்க இதுக்கெல்லாம் பணம் இருக்கு? ஒரு பக்கத்துல மெட்ரோ திட்டம் மத்திய அரசு தருதோ இல்லையோ நம்ம பன்னெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எங்கிருந்து இதுக்கு வருமானம் வரப்போகிறது? இந்த ஏழரை லட்சம் கோடி கடனில் இருக்கும் தமிழகம் இன்றைக்கு எட்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடிக்கு போக போகுது. அதை எப்படிக்கு நம்ம அடைக்க போகிறோம்? இதை பற்றிய கவலை, இதை பற்றிய கேள்விக்குறி, இதை பற்றிய இது எப்படி நடைமுறைக்கு சாத்தியம்னு நினைக்கக்கூடிய ஒரு பயம் வருது.
இதுல சில பேருடைய தேவைகளும் விட்டு போயிருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்க, சிறு குறு தொழில் முனைவோர்கள் எல்லாம் கடந்த இரண்டு வருடங்களாக மிக கடுமையான விலையேற்றத்தினால், மூலப்பொருட்களின் விலையேற்றம், சிட்கோ டான்ஸ் எலக்ட்ரிசிட்டி டாரிஃப்ல நிலையான கட்டணத்தினுடைய விலையேற்றம், ஒவ்வொரு விதத்திலையும் அடி வாங்கியிருக்காங்க. இன்றைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாமே ஆர்டர் டிமாண்ட் குறைஞ்சு போயிருச்சுன்றது ஒரு பக்கம். அடுத்தது ரெட் சீனால வந்து கண்டெய்னர் டெர்மினல் கிடைக்க போறது இல்ல, இந்த பக்கத்துல போறதுக்கு நாளாவது ஃப்ரைட் காஸ்ட் ஜாஸ்தி ஆயிருச்சு. ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வேலை இழப்பு, வேலை இன்மையை திருப்பூர்ல கண்கூடா காண முடியுது. மூன்றாவதாக ஐடி துறையில வந்து கடந்த இரண்டு வருடங்களாக ஆளே எடுக்கல. இத மாதிரியான நேரங்கள்ல இதை பற்றிய அறிவிப்புகள், இதை பற்றிய முன்னெடுப்புகள் ஏதாவது வருமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, அது வந்து ஒரு விதத்துல இந்த தொழில் முனைவோர் மத்தியில ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது. இன்னொன்னு பார்க்கிறோம், இவர் வந்து நம்ம சென்னை மூழ்கிய பொழுது ஒன்றிய அரசுக்கு லெட்டர் எழுதப்பட்டது, இந்த மாதிரி ஒரு மாரட்டோரியம் கொடுங்க, தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இசிஜிஎல் ஸ்கீம் கொடுங்க, லோன் ஸ்கீம் கொடுங்கன்னு எழுதப்பட்டது. அந்த கடிதத்துக்கு என்ன பதில்னு தெரியாத பொழுது அதற்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை நம்ம தமிழக அரசுல இருந்து கொடுக்கிறோமான்னு பார்க்கும் பொழுது அதுவும் பற்றிய அறிவிப்பும் இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு மேஜிக்கல் பட்ஜெட்டாக நான் பார்த்தேன். இதை மேஜிக்கல் பட்ஜெட் பட்ஜெட் அதாவது டக்குன்னு ஒரு குறைய சொல்லிட முடியாது, அதே நேரத்துல ஒரு முழுமையா பார்த்து முடிச்சது வெளில வரச்சதான் இது எப்படி சாத்தியமாகும், இது எத்தனை நாளில் சாத்தியமாகும். ஏன்னா ஒரு பக்கத்துல சொல்றோம் வளர்ச்சி
இல்ல, நீங்க இந்த வார்த்தையை இரண்டாவது முறையா சொல்றீங்க, இது சாத்தியமாகுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அது வந்து வெறும் விமர்சனமா இதெல்லாம் சாத்தியப்படாதுன்னு சொல்லாம ஒரு அக்கறையோட தான் நீங்க அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப முன்வைக்கிறதா உங்களுடைய டோன்ல தெரியுது. ஆனால் ஏன் அந்த பதட்டம், அந்த பயம்? எல்லா வரவு செலவு கணக்குகள்லையும் இந்த கடன்கிறது அரசு இருக்குல்ல, ஆனா அதை தாண்டி நீங்க ஒரு பதட்டமும் ஒரு பயத்தையும் கொள்றீங்களா? அது எங்கிருந்து வருகிறது? எதனால நீங்க அந்த அச்சத்தை வெளிப்படுத்துறீங்க?
இல்ல சுகிதா, இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆறரை லட்சம் கோடி நம்ம முதலீட்டை ஈர்க்கிறோம் சொல்லி எம்ஓயு போட்டிருக்கோம். அந்த ஒவ்வொரு முதலீட்டுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு விதத்துல நம்ம எம்ஓயுல நம்ம கமிட்மெண்ட் கொடுத்திருப்போம், அரசுல இருந்து சொல்றேன். அது லேண்டா இருக்கலாம், அல்லது சப்சிடியா இருக்கலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் சப்சிடியா இருக்கலாம், ஏதாவது ஒரு விதத்துல கமிட்மெண்ட் இருக்கும். ஒரு இருபது சதவீதம் நம்மளுடைய கமிட்மெண்ட் அதுல கொடுக்குறோம்னு வச்சுக்கிட்டா கூட அவங்களை அட்ராக்ட் பண்றதுக்கு ஆறரை லட்சம் கோடியில ஒண்ணு புள்ளி மூணு லட்சம் கோடி தமிழக அரசு சைட்ல இருந்து நம்ம கமிட் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கும். அந்த ஒன்றரை லட்சம் கோடி எங்க இந்த பட்ஜெட்ல இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு விதத்துல அது வருதான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, புத்தொழிலை பத்தி பேசுறோம், அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்குறோம், நம்ம நம்பர் ஒன் தமிழ்நாடு ஆயிருக்குன்றதுல சந்தோஷம் தானே. அதே நேரத்துல நிறைய தொழில்கள் தமிழகத்துக்கு வந்து வியாபாரம் செய்ய போறாங்க, இங்க கொடி நாட்ட போறாங்கன்ற பொழுது சந்தோஷம் தான். ஆனால் இருக்கும் தொழில் முனைவோர்கள் கவலை தோய்ந்து இருக்கிறார்கள், நலிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. அப்ப அவங்கள மீட்டெடுப்பதற்கு என்ன திட்டம் வருது? இது ஒருவேளை இது ப்ரையாரிட்டி இல்லாம இந்த இதை ப்ரையாரிட்டைஸ் பண்றாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப வந்து இனவே
அந்த துறை துறை ரீதியான விஷயங்கள்ல ஜவுளி பூங்காக்கள், சிறு குறு தொழில்களுக்கான தொழிற் பூங்காங்கிறதெல்லாம் வந்து கணக்கில் நீங்க எடுத்துக்கிறீங்களா? அதை எப்படி பார்க்கணும்னு சொல்லுங்க. அதை இல்ல வருஷ வருஷம் அறிவிக்கிறாங்க, அது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்கிற கேள்வியோட சேர்த்தே உங்ககிட்ட வைக்கிறேன்.
இல்லம்மா அதெல்லாம் இல்ல, அது வந்து லாங் டேர்ம் விஷன் அப்படின்றது வேற. இன்றைய தேதியில நம்ம செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் ஏதாவது ஒரு விதத்துல திருப்பி அந்த ரூபாய் நமக்கு வரணும். அதுதான் முக்கியமான ஒரு ரேஷன்டு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கணும். தாம் தூம்னு செலவு பண்ணிட முடியாது. ஐந்து வருடத்துக்கு அப்புறம் பத்து வருடத்துக்கு அப்புறம்னு செலவு பண்ணிட முடியாது. இந்த நேரத்துல எது தேவையோ அதை மட்டும் தான் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இது போன ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இந்த மாதிரி ஒரு இடர் வரும்னு, பேரிடர் வரும்னு. அடுத்து என்ன வரப்போகுதுன்றது தெரியல. வார்னால எந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் பாதிக்கப்பட போகுது, ஒரு ஒரு அன்னோன் டெரெயின்ல இருக்கிறோம். இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்கிற கட்டத்துல இருக்கிறோம். ஒரு புறத்துல பதினாறு சதவிகிதம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் capital expenditure. I am very happy about it. But அதே நேரத்துல இந்த ட்ரெட் பத்தி பேசியிருந்தாங்க. சிறு குறு தொழில்களுக்கு வருமான வர வேண்டிய ரூபாய்களை பெருக்குவதற்கு நம்ம நிறைய பேரை இன்க்ளூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பழைய திட்டங்கள். இது வந்து கிட்டத்தட்ட மூன்றரை வருடங்களுக்கு முன்னாவே மத்திய அரசுனால கொண்டு வரப்பட்டது அந்த ட்ரெண்ட். இந்நேரத்துக்கு அதுக்குள்ள நம்ம தமிழ்நாடு போலேன்னா தான் அது ஆச்சரியக்குறியாக்கணும். அதே மாதிரி இந்த பீச்சுகளை வந்து நம்ம முன்னெடுப்போம், பீச்சுகளை பியூட்டிஃபை பண்ணுவோன்றதெல்லாம் எப்பொழுதும் பார்க்கிற திட்டங்கள் தான். இன்றைய காலகட்டத்தில் இது இவர் இவர்கள் கணக்கு இந்த தொழில் முனைவோர்களுக்கு அந்த டிஎன்இபியினுடைய டாரிஃப்ல இருந்து விலக்கு கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு பாராட்டு சொல்ல முடியும். மற்றபடி ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பிக்சோரியல் கொடுத்திருக்கிறாங்க. புக்கினுடைய இண்டெக்ஸ் நல்லா இருக்கு, அட்டப்படம் நல்லா இருக்கு, கண்டென்ட் நல்லா இருக்கு. ஆனா படித்து முடித்ததுக்கு அப்புறம் ஒரு கேள்விக்குறி வருது, இதெல்லாம் சாத்தியமாகுமா, இது உண்மையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. இதை கவலையாத்தான் நான் பேசுறேன்.
ஃபண்ட் ஃபண்டை அலோகேட் பண்ணி தானே சார் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப நீங்க அந்த சாத்தியமாகுங்கிற கேள்விக்கான பதில் எனக்கு இன்னும் நீங்க சொன்னதுலேருந்து எனக்கு முழுமை கிடைக்கல. அதை எப்படி புரிந்து கொள்ளணும்னு. ஏன்னா ஃபண்டை அலோகேட் பண்ண தானே ஒவ்வொன்றுக்கும் பண்றாங்க.
இல்ல, மறுபடியும் நான் சொல்றது சுகிதா, ஃபண்ட் அலோகேட் பண்றதுனால நமக்கு இன்னொரு ஒரு லட்சம் கோடி அதிகப்படுத்தப்பட்டிருக்கு கடன்ல.
நீங்க வந்து வரும்படியில அதிகப்படுத்தி அதுல இருந்து நீங்க செலவு பண்ணுங்க, I am fine with it. But கடன் வாங்கி எதுக்கு செலவு பண்றோன்றது தான் எனக்கு தேவையான ஒரு point. I am I you may spend this money, but are you spending it for correct purpose at the right time அப்படின்றது ஒண்ணுதான் கேள்வி. இது வந்து டிஸ்கிரீட்டா பண்ணணும், இதை வந்து கரெக்டா பண்ணணும், இதை வந்து ரேஷன்டா பண்ணணும்ன்றதுதான் கேள்வி. இன்றைக்கு நம்ம சென்னை பியூட்டிபிகேஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்கு முக்கியம் என்ன? அடையாற பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா முக்கியம் என்ன? அம்பத்தூர் போன்ற தொழிற்பேட்டைகள் இனிமேல் எத்தனை நாள் மழை பெய்தாலும் தண்ணீர் எந்த ஃபேக்டரி உள்ளும் வரக்கூடாது என்ற வைராக்கியம் வேண்டும். தொழில் முனைவோர்களை காப்பாற்றி எடுக்க வேண்டும். இன்றைக்கு ஓடுகிற ரன்வேலேயே தண்ணி தேங்கி கிட்டத்தட்ட நான்கு நாட்களுக்கு விமானங்கள் செல்லவில்லை என்றால் சரக்கு கூடங்கள் பாதிக்கப்படுது. தூத்துக்குடியினுடைய போர்ட்டுல அதனுடைய கட்டமைப்பு சரியா இல்லாததுனால ஓரளவுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள துணி மூட்டைகள் எக்ஸ்போர்ட்டுக்கு தயாராக இருந்தவை அங்க அழிந்திருக்கு. நான் எந்த கட்டமைப்பை பற்றி பேசுறேன்றதை புரிஞ்சுக்கங்க. எனக்கு I am not politically commenting, I am not saying இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பேசல. ஜென்ரலா நான் அந்த பட்ஜெட்டை பார்த்த உடனே முதல் முதல்ல பாராட்டினவனும் நான் தான். இன்னைக்கு உங்க சேனல்ல நான் வந்த பொழுது பேசினதோ மிக எதிர்பாராத ஒரு நல்ல பட்ஜெட்டாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். அப்புறமா உட்கார்ந்து யோசிக்கிறோம், இது முடியுமா, இது இவ்வளவு அலோகேட் பண்ணிருக்காங்களே, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி பள்ளிக்கு கொடுத்திருக்காங்க, இதே வந்து எட்டாயிரம் கோடிக்கு தான் தொழில்துறைக்கு கொடுத்திருக்காங்க.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வையில நாற்பத்தஞ்சாயிரம் கோடி அப்படிங்கிறது வந்து கல்வி கொடுத்தா இந்த சமூகத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறத தொடர்ந்து எல்லாருமே சொல்றாங்க. இந்த அரசு அதை முழுமையாக அதற்கான ஒரு முழக்கத்தையும் ஒரு அஜெண்டாவை ஒரு இயக்கமாவே பண்றாங்க அவங்க. அது பெண் கல்வியா இருக்கட்டும், அல்ல குழந்தைகளை கல்வியில ஊக்குவிக்கிறதா இருக்கட்டும், எல்லா இன்னைக்கு திருநங்கைகள் உட்பட எல்லாரையும் உள்ளடக்கியது. கல்வியை கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கான ஒரு சமூக வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும். அதுவும் ஒரு சைக்கிள் தானேன்னு பார்க்கிறாங்க இல்லையா?
இல்ல சுகிதா, கல்வியை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன தேவை? நல்ல வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பு எங்க கிடைக்கும்? தொழில் முனைவோர்கிட்ட இருந்து தான் கிடைக்கும். அப்போ கல்விக்கு நம்ம வந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி, தொழில் வேலை வாய்ப்புகளுக்கு நம்ம வந்து வெறும் ஒரு எட்டாயிரம் கோடி அப்படின்ற பொழுது நான் ஒரு மிஸ்மேட்சை பாக்குறேன். இன்னைக்கு இந்த தொழில் துறையினரும் வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். முதல்ல வேலை வாய்ப்புகளை கிரியேட் பண்ணிடணும். வேலை வாய்ப்புகளை கிரியேட் பண்ணியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எஜுகேஷனும் அல்லது அதை முடித்த உடனே அவர்களுக்கு ஒரு நல்ல வேலையோ கிடைக்கும். இதை கிரியேட் பண்ணிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம சப்ளையை கிரியேட் பண்ண முடியாது. இதுதான் நான் என்னுடைய கவலை இதுல பாக்குறது. பட் மொத்தத்துல I am very happy with the budget. எல்லா தொழில்துறையினரும் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, எங்களுக்கு அந்த மின் கட்டண உயர்வு அல்லது மூலப்பொருட்களின் விலை அல்லது காட்டன் பிரைஸ்னுடைய விலையிலிருந்து ஏதாவது ஒரு சலுகைகள் அறிவித்திருந்தால் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம் என்பதுதான் சொல்ல வந்தது.
பேசலாம் சார், பேசலாம்.
மற்றபடி we are happy.